ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா, நாளைக்கு உலக அளவில் பிரம்மாண்டமாக இந்தியன் 2 திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது தான். So it's been 2 years Kamal சாரோடைய படம் வந்து ரிலீஸ் ஆகி அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ 2 வருடங்கள் எப்படிப்பா ஓடிச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும், ஸோ 2 வருடங்களுக்கு அப்புறம் ஹைப் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஹைப் வந்து தாறுமாறு தக்காளி சோறு. சும்மா உலகத்தையே உலுக்கிய இந்தியன் 2 உடைய அட்வான்ஸ் புக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் தரமாக செஞ்சிட்ருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. டிக்கெட்ஸ்லாம் வந்து அப்படியே ஸ்லைட்டாக ஸ்லைட்டாக இன்க்ரீஸ் ஆகி இப்போ சும்மா கிருட்டு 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 கிருட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர வேகத்தில் வந்து பயங்கரமாக வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்ன ஸ்டேட்டஸ் இப்போதைக்கு அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழு தகவல் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்தியன் 2 பற்றி எல்லா விஷயங்களும் நம்ம வந்து அலச போகிறோம் இந்த வீடியோவில். ஸோ முதல் டாப்பிக்கே இந்தியன் 2க்கு காலையில் ஸ்பெஷல் ஷோ வந்து கிராண்ட் ஆயிடுச்சு. தமிழக அரசு வந்து அனுமதி கொடுத்துட்டாங்கங்க. 9 மணிக்கு சும்மா ஷார்ப்பாக ஆரம்பிச்சிரும். பட் பெங்களூர்லாம் ரொம்ப லக்கி பர்சன்ஸ், 6 மணிக்கே ஷோ வந்து ஆரம்பித்து நம்ம உள்ளே போகிறப்ப அநேகமாக ரிசல்ட் வந்து வந்துடும். ஃபஸ்ட் ஆஃப் எப்படி இருக்குது, சும்மா தாறுமாறாக இருக்குது, தக்காளி சோறு இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வேறு லெவலில் வந்துடும் நினைக்கிறேன். ஸோ அது ஒரு அப்டேட்டு. அடுத்து வந்து இந்த வர்மக்கலை ஆசான் ராஜேந்திரன் அவர்கள் ஒரு 3 மணிக்கு வழக்கை வந்து ஒத்தி வச்சுருந்தாங்க இந்த மாதிரி ரிசல்ட் வர்றதுக்கு. இன்றைக்கி வந்து கமல் சார் சார்பாக ஆஜராகிட்டாங்க வழக்கறிஞர்கள், ப்ளஸ் சங்கர் சார் மற்றும் லைக்கா 3 பேருமே உள்ளே ஏறி மவனை இதுதான்டா டீட்டெயில் அப்படின்ற மாதிரி போட்ட உடனே ராஜேந்திரனால் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு உரிமை கொண்டாட முடியவில்லை. அதனால் வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தி வச்சிட்டாங்கோ அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. ஸோ ஒத்தி வச்சிட்டாங்க அப்படின்னா ஒத்தி வச்ச வழக்கை வந்து 3 மணி வரைக்கும் தீர்ப்பு சொல்கிறேன் அப்படின்னாங்க. டபால்னு வந்து வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டு இந்தியன் 2க்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, தடையும் இல்லை, இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு ரெடியாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரே போடாக போட்டு விட்டாங்க. ஸோ இந்தியன் 2 எந்த ஒரு ப்ராப்ளமும் வந்து கிரியேட் ஆகாது. எத்தனை தடைகள் வந்தாலும் கடைசி எல்லாத்தையும் தகர் தெரிஞ்சிச்சு. கண்டிப்பாக தாத்தா வந்து வரப்போகிறாரு, கதற விட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சூப்பராக முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறது தான் அந்த கேஸ் விஷயம். அடுத்து இந்தியன் 3 ட்ரெய்லர். என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, இந்தியன் 2 அப்படியே போஸ்ட் கிரெடிட் அப்படி வரும்போது இந்தியன் 3 ட்ரெய்லரோட சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹை நோட்டில் வந்து முடிச்சிருக்காராம். ஸோ அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி பார்ப்போம். அதில் சேர்த்துலாம் 2-3 hours and 4 minutes அப்படின்ற மாதிரி 4 செகண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு இந்தியன் 3 இருக்குன்ட்டு. அடுத்து இந்தியன் 3, இந்தியன் 2 இதெல்லாம் தாண்டி இந்தியன் 2 முதல் பார்ப்போம். அது கூட ரிலீஸ் ஆக போகிற பார்த்திபன் அவர்களுடைய டீன்ஸ், ஹிந்தியில் ரிலீஸ் ஆக போகிற சர்ஃபேரா, இந்த 2 படம் தான் வந்து பயங்கர டஃப் ஃபைட்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் பார்த்திபனுடைய டீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரோடைய இந்தியன் 2 முன்னாடி படுத்தே விட்டது அப்படிங்கிறது தான். ஸோ மேபி இந்த படத்தை பார்த்து அதுக்கடுத்து டைம் இருந்தால் மேபி டீன்ஸ் வந்து பார்ப்பாங்க. நிறைய கமல் சார் ரசிகர்கள் வந்து கண்டிப்பாக பார்த்திபனுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அவர் வந்து இப்போ ரீசெண்டாக கொடுத்த பேட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அன்பே சிவம், ஹேராம், விருமாண்டி, இரு நிலவுகள்னு ஒரு படம் இருக்குங்க, அதெல்லாம் போய் பாருங்கள். சிங்கீதம் சீனிவாசராவ் எடுத்திருப்பாரு. கமலஹாசன் அவர்களுடைய நடிப்பு அப்படிங்கிறது உச்சக்கட்டமாக இருக்கும். அதெல்லாம் திங்க் பண்ணி கூட பார்க்க முடியாது. நானே இந்தியன் 2க்கு வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ கமல் சார் கூட நான் வந்து இந்த படத்தை விட்டதுக்கான காரணம் ஒரு உள்நோக்கம் தான். ப்ளஸ் வந்து என் தலைவன் படத்துக்கு கூட நான் வந்து புதிய பாதை, அபூர்வ சகோதரர்களுக்கு அடுத்து இந்த படத்தை விடுறேன். அந்த ரெண்டு படமும் ஹிட் ஆச்சு, அதே மாதிரி இந்த படம் ஹிட் ஆகுன்ற நம்பிக்கை தான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லும் பொழுது ஒரு குழந்தைத்தனமான பார்த்திபன் அப்படின்ற மாதிரி நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ கண்டிப்பாக அவரும் வந்து இந்த படம் மூலமாக, டீன்ஸ் மூலமாக வெற்றி அடைவார் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுதான் நமக்கு வந்து காம்படிஷன். அடுத்து வந்து சர்ஃபீரா அப்படின்ற மாதிரி ஒரு படம். நீங்கள் ஒன்று கேட்டிங்கன்னா பாலிவுட்டை மிரள வச்சிட்டார் கமல் சார் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா bharateeyudu 2 தெலுங்கில் எப்படி பயங்கர பீக்காகி போயிட்டுருக்கோ டிக்கெட் புக்கிங்கில், ஹிந்தியில் hindustani2 தான் வந்து பயங்கர புக்கிங் போயிட்டுருக்கு சர்ஃபேராவோட. அக்ஷய்குமாரை தூக்கி அடித்து தும்சம் பண்ணிட்டாப்புல கமல்ஹாசன் அவர்கள் அப்படிங்கிறது தான். ஸோ பாலிவுட்டை செதற வெஸ்டாப்பில். ஸோ எனக்கு தெரிஞ்சு வேர்ட் ஆஃப் மவுத் வந்து நல்லா இருக்குது அப்படின்ற அந்த செய்தி போயிடுச்சு அப்படின்னா படம் வந்து சும்மா வேறு லெவலில் ஹிந்தி நார்த் இந்தியாவில் வந்து பிக்கப் ஆகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் கமல்ஹாசன் அவர்கள் அந்த இடத்தில் இந்த படம் வந்து எப்படி இருக்க போகுது. இப்போதைக்கு சாலிடான புக்கிங் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனால் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்து சங்கர் சார் இந்தியன் 2 பற்றி எவ்வளோ தூரம் பேசிட்டாருங்க. அதில் வந்து அன்ரியல் இன்ஜின் யூஸ் பண்ணியிருக்கோம், 3D animation use பண்ணியிருக்கோம், மோஷன் கேப்சர், பெர்ஃபார்மன்ஸ் கேப்சரு, குரு சோமசுந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேரக்டர் வந்து பண்ணியிருக்காரு. அதெல்லாம் நீங்கள் கவனிக்கும் பொழுது வேற லெவலில் இருக்கும். ஸோ பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு ஹெவியான ஒரு இம்பேக்ட் வந்து கிரியேட் ஆகும். என்னடா அது பொம்மை படம் மாதிரி தான் இருக்கும், ஆனால் அந்த படத்தோடைய அந்த வேல்யூ இருக்குல்ல, அந்த பேசுகிற விதம், அந்த கேரக்டர் வந்து டைலாக் பேசும், அதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக யதார்த்தமாக வந்து பண்ணியிருக்காரு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கா ஒரு படத்தில் அப்படின்ற மாதிரி நமக்கே வந்து ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ இந்தியன் 2 எப்படா ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி நம்ம இவ்வளோ தானே வெயிட் பண்ணிட்டோம், இன்னும் ஒரு நாள் தானே, ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு தூக்கி போட்டு போயிடலாம் அப்படிங்கிறது தான். அடுத்து இந்தியன் 2 உடைய ப்ரொமோஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொச்சியில் நேற்று நடந்தது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொச்சியை வந்து லுலு மாலை அடித்து தும்சம் பண்ணிட்டார் கமல்ஹாசன் சார். உள்ள என்ட்ரி ஆன பிறகு வேறு லெவலில் அவருக்கான அந்த ஒரு ஸ்பேஸ் வந்து கொடுக்கப்பட்டு மக்களுடைய வெள்ளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இந்தியன் 2 உடைய படத்துக்கான ப்ரொமோஷன்ஸுக்கு வந்து போனார் அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ நிறையா கூஸ்பம்ஸ் வந்து அங்கே நடந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் கேரளா முன்னாடி போயிட்டு கமல் சார் பேசும்போது நானும் வந்து கேரளாக்காரன் தான், இப்போது தமிழ்நாட்டில் நான் வந்து பிறந்தேன் அப்படின்னாக்கா தமிழ்நாடு கிடையாது, நான் எல்லா லாங்குவேஜ்லையும் வந்து பண்ணுறேன். So I am pan Indian actor அப்படின்ற ஒரு அங்கீகாரம் கொடுத்தது தமிழ்நாடு மட்டும் கிடையாது, எல்லா இடங்களிலும் தான். ஸோ நான் வந்து கேரளாவிலிருந்து சார்ந்தவன் அப்படின்ற மாதிரி பேசும்பொழுது அவ்வளோ வெறித்தனம். ஸோ செமையாக இருந்தது. அப்புறம் புக்கிங்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாயாஜாலில் எப்பயும் கொஞ்சம் டல்லாக இருந்தது, இப்போ வந்து அப்படியே பிக்கப் ஆகிடுச்சு. எல்லா ஷோஸும் வந்து டக்கு டக்கு டக்குன்னு காலி ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். அடுத்து சங்கர் சாரே சொல்லிட்டார், இந்தியன் 1ல் நிறையா விஷயங்கள் இருக்குது, பட் இந்தியன் 2ல் என்ன அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு ஏமாற்றம் வரலாம். ஏன்னா ஒரு கிளாசிக் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த கிளாசிக் மாதிரி இல்லையே அப்படின்ற மாதிரி அடுத்தடுத்த குற்றச்சாட்டுகள் வரும். பட் அதெல்லாம் தூக்கி போட்டு இந்தியன் 2ல் பயங்கரம் நாங்கள் பண்ணியிருக்கோம். நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இந்தியன் 1 தமிழ்நாட்டில் நடக்கிற இஷ்யூ பற்றி தான் பேசிட்டு பார்த்து இந்தியன் 2 வந்து எல்லா இடங்களிலும் இந்தியா ஃபுல்லாக நடக்கக்கூடிய இடங்களிலும் வந்து என்னென்ன பிரச்சனை வந்துச்சோ அதெல்லாம் பேசியிருக்கு. ஸோ இந்தியன் 1ஓட இந்தியன் 2 சப்ஜெக்ட் வைஸில் நான் வந்து ரொம்ப டீகோட் பண்ணி பண்ணியிருக்கேன். ஸோ உழைப்பை நான் போட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி சங்கர் சார் ஓங்கி ஒரு அடி வந்து போட்டார் அப்படிங்கிறது தான். அடுத்து சங்கர் சார் வந்து 20 நிமிஷம் கழிச்சு தான் வந்து கமல் சார் வருவார் அப்படின்ற ஒரு தகவலையும் வந்து அடிச்சு நொறுக்கியிருக்காரு. ஸோ நிறைய பேர் சொன்னாங்க இன்டர்வல் அப்போ தான் வர போகிறாரு, தாத்தா தாத்தான்னு கூப்பிட்டே இருப்பாங்க, இன்டர்வலில் கமல்ஹாசன் அவர்கள் விக்ரமில் வந்த மாதிரி வருவாருன்னு சொல்லிட்டு அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சிட்டார். 20 நிமிஷத்தில் கமல் சார் வந்து என்ட்ரி, ஓகேவா? அதே மாதிரி இப்போ இருக்கிற அந்த புக்கிங்ஸ்லாம் வந்து பார்க்கும்பொழுது 100 கோடி ரூபா ஓப்பனிங் டேல கண்டிப்பாக வந்து ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அது வந்து எந்த அளவுக்கு அட்டைன் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம், சரிங்களா? அடுத்து வந்து விக்ரம் ப்ரொமோஷன் ட்ரெயின்லலாம் வந்து பண்ணாங்க. அதே மாதிரி இந்தியன் 2 ப்ரொமோஷன்ஸும் வந்து ட்ரெயினில் வந்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க. So train promotion Kamal sir வந்து ரொம்ப ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால பக்கா. அடுத்து Indian 3 release date Shankar sir வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பனாக சொல்லிட்டாரு, விஎஃப்எக்ஸ் வந்து கொஞ்சம் பெண்டிங் இருக்குது, அது முடிஞ்சிருச்சு அப்படின்னா நாங்கள் பொங்கல் பிளான் பண்ணியிருக்கோம், பொங்கலை ரிலீஸ் பண்ணுவோன்ட்டு. ஸோ பொங்கலில் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தலை அஜித் அவர்களுடைய விடாமுயற்சியில் டக்குன்னு குட் பேட் அக்லி அப்படின்ற மாதிரி படம், அந்த படத்து கூட இந்தியன் 3 வந்து மோதுமா அப்படிங்கிறதை நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். அடுத்து மலேசியாவில் புக்கிங்கு கிட்டத்தட்ட RM 1 MIC வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 மில்லியன் மேலே வந்து போயிருக்கு அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. மலேசியாவில் செம்ம புக்கிங்கு. அதாவது நிறைய பேர் வந்து எக்ஸ்பர்ட்ஸ் வந்து என்ன சொன்னாங்கன்னா, படம் வந்து நிசாமு, தெலுங்கு, ஆந்திரா இதுலேயும் மலேசியாலையும் ஹிந்திலையும் தமிழ்நாட்டிலையும் யூஎஸ்லேயும் வேற லெவலில் புக்கிங் இருக்கான் இந்தியன் 2. கமல்ஹாசன் அவர்களுடைய விக்ரமே தூக்கி சாப்பிட்டுருச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொன்று நல்லா கவனிச்சிங்கன்னா மொத்தமாக இந்தியன் 2 5000 ஸ்க்ரீன் ரிலீஸ் ஆகுது. இதுக்கு முன்னாடி அதிக ஸ்க்ரீன் கிடச்சது லியோக்கு தான், 4000 ஸ்க்ரீன், கிட்டத்தட்ட 1000 ஸ்க்ரீன். ஸோ எந்த அளவுக்கு வந்து வசூல் இருக்குன்னு பாருங்கள் படம் கிளிக் ஆச்சுன்னா. இது ஒன்று. அடுத்து என்னென்ன ஃபார்மேட், ஐமேக்ஸ் 2D ஐஸ்னு ஒரு ஃபார்மேட், எப்பிக் 4DX, இந்த மாதிரி இவ்வளோ ஃபார்மேட்டு. 24 ஐமேக்ஸ் தேட்டர் தான் மொத்தமே இந்தியாவில் இருக்குது. அந்த 24லேயும் இந்தியன் 2 தான் ஓட போகுது, வேறு லெவலில். அப்புறம் குணா ரீ ரிலீஸ் என்ன ஆச்சுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஷியம் ஹெம்டா அப்படின்ற மாதிரி ஒருத்தர், ஒரு நார்த் இந்தியன் இந்த படத்தை வந்து விலைக்கு வாங்கிட்டாராம். ஸோ அவர் வந்து இடைக்கால தடை வந்து விதிச்சிட்டார், இந்த மாதிரி என்ன கேட்காம எப்படி நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுவீங்க, என்கிட்ட ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நீதிமன்றமும் வந்து அதை விசாரித்து ஆமாம் அவர்கிட்ட தான் இருக்குது, அவர்கிட்ட நீங்கள் வாங்கி வேணால் ரிலீஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்க. அதனால் குணா ரீ ரிலீஸ் இன்னும் கொஞ்சம் தாமதமாகும். அந்த ரைட்ஸ் எப்போ அவங்க வாங்குறாங்களோ அதுக்கடுத்து தான் ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அடுத்து திருமாவளவன் கிட்ட வந்து ஒரு கொஸ்டின் கேட்கப்படுது, இந்த மாதிரி சார் இந்தியன் 2 படம் பார்ப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நான் பார்ப்பேன், என்னங்க நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி மெரல வெஸ்டாப்பில் எல்லாத்தையும் அப்படிங்கிறது தான். அப்புறம் எத்திராஜ் காலேஜில் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா 40 வருஷம் முன்னாடி ஒரு கேள்வி கேட்டாங்க, நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டு. நாங்கள் அப்போ போகும்போது ஜாலியாக வெளியே இருந்து காலேஜ் கேட்டு பார்த்தோம்னா பொண்ணுங்க அவ்வளோ தெரிவாங்க, அவ்வளோ பேரை நான் பார்த்துட்டு இருந்தேன். பட் இப்போல்லாம் அந்த வசதி இல்லை லயோலா காலேஜுக்கு. ஏன்னா பெரிய கேட்டு போட்டாங்க, அதுக்கு மேலே வந்து செவர்லாம் எழுப்பிட்டாங்க, அதனால் பார்க்க முடியாது. ஸோ நான் பெற்ற இன்பம் அவங்க பெறலை அப்படின்ற மாதிரி கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா போட்ட போடு சும்மா கல்லூரி பெண்கள்லாம் வந்து கதற விட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ கமல் சார் வந்து ப்ரொமோஷன் பண்ணுறாரு ப்ரொமோஷன் பண்ணுறாருன்றீங்கல்ல, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு களத்தூர் கண்ணம்மாலே வந்து பார்த்தீங்கன்னா ஊர் ஊராக போய் ப்ரொமோஷன் பண்ணியிருக்காருங்க முதல் படத்துலேயே. ஸோ அப்போ அந்த ரத்தம் ஊறி இருக்கும்ல, அதனால தானே இவ்வளோ தூரம் ப்ரொமோஷன் வந்து பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி தான் வந்து இருந்தது. அப்புறம் பெங்களூரில் கட் அவுட்டு கமல்ஹாசன் அவர்களுக்கு பெங்களூர் ரசிகர்கள் பெங்களூர் ரசிகர்கள் தாங்க சும்மா பின்னி படம் எடுக்கிற மாதிரி கமல் சார் போட்ட எல்லா கெட்டப்புக்கும் ஒரு கட் அவுட் வச்சுட்டாங்க. டேய் என்னடா பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி ஆகி போச்சு. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெறி மாப்பிள்ளைக்கு அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் சவுதி அரேபியாவில் first Indian movie to release in 4DX அப்படின்ற மாதிரி வந்து பேசிட்டாங்க. அடுத்து 3 பாகமாக வேல்பாரி சங்கர் வந்து பிளான் பண்ணியிருக்காரு. ஸோ சங்கர் எப்பயும் எழுதும் போது கமல் சார் தான் எழுதுவார். ஸோ கமல் சார் இந்த படத்தில் இருப்பாரா அப்படின்ற அந்த ஒரு தாக்கம் வந்து எல்லாத்துக்கும் இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ முதல் இந்தியன் 2 பார்ப்போம், அடுத்து பேசுவோம் அப்படின்ற மாதிரி உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு புரியுது. அடுத்து கேரளா புக்கிங்ஸ் எங்கெங்கெல்லாம் செமையாக இருக்குது பாருங்கள். கேரளா, தெலுங்கு, யூஎஸ், அப்புறம் வந்து ஹிந்துஸ்தானி சர்ஃபேராவை தூக்கி பொழக்குது பாலிவுட்டில். இவ்வளோதான் வந்து இப்போதைக்கு டீட்டெயிலு. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you guys. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். Thank you. Good bye.